மஹா சிவராத்திரி என்பது வெறும் விரத நாள் மட்டுமல்ல, அது இருளிலிருந்து ஒளியை நோக்கி பயணிக்கும் ஒரு புனித இரவு. புராணங்களின்படி சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி உலகை காத்த இரவும், அன்னை பார்வதியை அவர் மணம் புரிந்த தினமுமே மஹா சிவராத்திரி. ஆனால் இதன் ஆழமான பொருள் என்ன? சிவம் என்றால் எது இல்லையோ அது என்று பொருள். அதாவது எல்லையற்ற சூன்யம். அந்த பெரும் சூன்யத்திலிருந்துதான் பிரபஞ்சம் உருவானது. இப்போது இதன் பின்னால் உள்ள அறிவியலை பார்ப்போம். மஹா சிவராத்திரி அன்று பூமியின் வட அரைக்கோளத்தில், நார்தன் ஹெமிஸ்பியரில், கோள்களின் அமைப்பானது மனித உடலில் உள்ள ஆற்றலை இயல்பாகவே மேல் நோக்கி எழச் செய்கிறது. இது இயற்கையிலேயே நிகழும் ஒரு நிகழ்வு. இந்த இரவில் முதுகெலும்பை நேராக வைத்திருப்பது உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு பெரும் பலனை தரும். ஏன் இந்த இரவு முழுவதும் கண் விழிக்கிறோம்? அறிவியல் பூர்வமாக செங்குத்தாக இருக்கும் முதுகெலும்பு வழியாக ஆற்றல், சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ், உச்சந்தலையை நோக்கி பாய்கிறது. இது மூளையின் செல்களை தூண்டி விழிப்புணர்வை அதிகரிக்கிறது. ஆன்மீக ரீதியாக இது ஜாக்ரன் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அறியாமை என்னும் உறக்கத்திலிருந்து விடுபட்டு பேரறிவு என்னும் விழிப்பு நிலைக்கு வருவது. ஓம் நம சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரம் வெறும் சொல்லல்ல, அது ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண், ஃப்ரீக்வன்சி. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும்போது அது நம் உடலில் உள்ள அணுக்களை பிரபஞ்ச அதிர்வுகளுடன் ஒத்திசையச் செய்கிறது. அன்று வழங்கப்படும் வில்வ இலைகள் கூட மருத்துவ ரீதியாக செரிமானத்தையும் சுவாசத்தையும் சீராக்கும் தன்மை கொண்டவை. எனவே மஹா சிவராத்திரி என்பது மதங்களை கடந்து நம் உள்ளே இருக்கும் எல்லையற்ற ஆற்றலை உணரும் ஒரு அறிவியல் பூர்வமான இரவு. இந்த மகா சிவராத்திரியில் விழித்திருப்போம், விழிப்புணர்வோடு இருப்போம்.